கிறிஸ்துவில் அன்பானவர்களே, இன்றைய அனுதின உணவிற்காக கர்த்தர் நமக்கு கொடுக்கிற வார்த்தை யாக்கோபு 2ஆம் அதிகாரம் 26வது வசனம். ஆவி இல்லாத சரீரம் செத்ததாயிருக்கிறது போல கிரியைகளில் இல்லாத விசுவாசம் செத்ததாயிருக்கிறது. ஆவி இல்லாத சரீரம் செத்ததாயிருக்கிறதை போல கிரியை இல்லாத விசுவாசம் செத்ததாயிருக்கிறது. இப்போ நம்முடைய சரீரம் ஆவியோடு இருக்கு. ஆவி இருந்தால் தான் சுவாசிக்க முடியும். சுவாசம் இருந்தால் தான் உயிர் இருக்கும். உயிர் இருந்தால் தான் இந்த உலகத்தில் நடமாட முடியும். அப்படி இல்லைன்னா இந்த சரீரம் செத்ததாக இருக்கும். தூக்கி கொண்டு அடக்கம் பண்ணிடுவாங்க அல்லது எரிச்சிருவாங்க, எதை வேணால் பண்ணிடுவாங்க. பிரயோஜனம் இல்லை. நல்லா கவனமாக கேட்டுக்கங்க. உயிர் இல்லாத சரீரம் பிரயோஜனமற்றது. அது 2 நாளில் நாறி போயிடும். 4 நாள் ஆச்சுன்னா நாறிடும். லாசருக்கு செத்து 4 நாள் ஆச்சு. அவருடைய சகோதரிகள் சொல்கிறாங்க, ஆண்டவரே வேண்டாம், அது நாறி போயிருக்குமே. இன்றைக்கு நம்முடைய அப்போவாவது 4 நாளைக்கு தாங்குச்சு, இப்போவெல்லாம் அப்படி இல்லை. ஏன்னா இன்றைய காலகட்டத்தினுடைய உணவு பழக்க வழக்கம் அப்படி இருக்கிறதுனால செத்து 2 நாளில் நாறி போயிடும், தூக்கி எறிஞ்சிருவாங்க. அந்த நாற்றத்துக்கு பயந்துக்கிட்டே என்ன பண்ணுவாங்க, ஒரு சரீரம் உயிரை இழந்து விட்டது என்று சொன்னால், ஒரு மனிதன் மனுஷி உயிரை இழந்துட்டாங்கன்னா உடனே எவ்வளவு நெருக்கமான சொந்தமாக இருந்தாலும் சரி, அப்பாவாக இருந்தாலும் சரி, மகளாக இருந்தாலும் சரி, உலகத்தில் நான் தான், நீங்கள் தான் எனக்கு உயிர், நீங்கள் இல்லைன்னா என்னால் வாழவே முடியாதுன்னு சொல்லுவாங்க. எந்த காலத்துலேயும் என் புள்ள மேலே பையன் மேலே நான் அவ்வளோ உயிர் வச்சுருக்கிறம்பாங்க. என் பெற்றோர்கள் தான் எனக்கு தெய்வமேம்பாங்க. ஆனால் இறந்துட்டா என்ன பண்ணுவாங்க? அது காலத்தின் கட்டாயம். இந்த உலகத்தில் பிறந்தவனெல்லாம் செத்து தான் தீரணும் அப்படின்னு அடுத்த 5 மணி நேரத்துலையோ அல்லது 7 மணி நேரத்திலோ அல்லது 10 மணி நேரத்திலோ கொண்டு போய் அடக்கம் பண்ணிடுவாங்க. ஒருவேளை அந்த சரீரத்துக்கு சொந்தக்காரர் எங்காவது வெளிநாட்டிலோ வெளியூரில் இருந்தாங்க, அடுத்த நாள் தான் வருவாங்கனாக்கா உடனே என்ன பண்ணிடுவாங்க, ஐயோ அது நாரிருங்கிறதுக்காக வேண்டி ஐஸ் பாக்ஸ் வாங்கிட்டு வந்து வச்சு எடுத்துக்கொண்டு போய் அடக்கம் பண்ணுவாங்க. செத்து போச்சு, அதனால் பிரயோஜனம் இல்லை. நீ அதுக்கு அடுத்த கட்டம் அது மற்றவர்களை துன்புறுத்துகிறதாக இருக்கும், நாரி போயிடும், பிரயோஜனம் இல்லை. அதை கொண்டு போய் குப்பையிலையோ சுடுகாட்டிலையோ அல்லது எரிக்கிற இடத்துலையோ கொண்டு போய் போட்டுருவாங்க. அதே மாதிரி தான் கிரியைகள், செயல்கள், நாம் செய்யக்கூடிய செயல்கள்.
எப்படி இருக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறார். நாம் வச்சிருக்கிற விசுவாசம் எப்படி இருக்கணும்னு சொல்கிறார் பாருங்க. வெறுமனே நான் ஆண்டவருக்கு பயந்து நடக்கிறேன், கர்த்தருக்கு பயந்து நடக்கிறேன், வேத வசனத்தை நான் பைபிளை நான் 50 முறை வாசிச்சிருக்கிறேன், பைபிளை நான் 100 முறை வாசிச்சிருக்கிறேன், பைபிளுடைய வார்த்தைகளெல்லாம் எனக்கு மனப்பாடமாக தெரியும், நான் ஒரு பெரிய ஊழியக்காரனாக இருக்கிறேன், என்ன பிரயோஜனம்? உன்னால் எத்தனை பேர் வாழ்ந்தாங்க, உன்னால் எத்தனை பேர் பயனடைஞ்சிருக்கிறாங்க, நம்மளால் எத்தனை பேர் பசியாறி இருக்கிறாங்க. சும்மா வெறுமனே வேதத்தில் வார்த்தை இருக்குது, உன்னை போல பிறனையும் நேசிங்கிற வார்த்தையை நான் அடிக்கடி படிப்பேன் அப்படின்னா எத்தனை பேருக்கு நாம் உணவு வாங்கி கொடுத்துருக்குறோம், எத்தனை பேருக்கு உடை வாங்கி கொடுத்துருக்குறோம், எத்தனை பேர் மேலே நம்ம அன்பு செலுத்தியிருக்கிறோம், எத்தனை பேருடைய படிப்புக்கு நாம் உதவி பண்ணி இருக்கிறோம். சும்மா வெறுமனே வாயில் சொல்லிட்டா போதுமா? இல்லை, கிரியைகளில் தான் நம்ம காட்டணும், செயலில் காட்டணும். வேத வசனத்தின் மீது நாம் நம்பிக்கை வைத்திருக்கிறோம். நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் மீது நம்ம நம்பிக்கை வச்சிருக்கிறோம். அவர் இந்த பூமிக்கு வந்தார், பிதாவின் மேல் இருக்கிற விசுவாசத்தோடு வந்தார். பிதாவாகிய தேவன் தனக்கு எதை கட்டளையிட்டு இருந்தாரோ அதை முறையாய் நிறைவேற்றினார். அவர் உயர்ந்த தியாகமாகிய தன் ஜீவனையே நமக்காக கொடுத்துட்டு போனார். கிரியை. அப்ப நம்ம ஒவ்வொருவருடைய தனிப்பட்ட வாழ்க்கையிலும் நாம் கிரியை உள்ளவர்களாக இருக்கணும். வெறுமனே பைபிளை படிச்சுட்டு நாங்கள் நீங்கள் பாருங்கள், இன்றைக்கு கிறிஸ்தவர்கள் நிறையா செய்யக்கூடிய விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, ஏதாவது ஒரு பிரச்சனைனா களத்தில் இறங்கி போராட மாட்டாங்க. நான் ஜெபம் பண்ணுறேங்க, ஆண்டவர் பார்த்துக்குவார். எல்லா விஷயத்துக்கும் எதுக்கு ஜெபம் பண்ணணும், எதுக்கு போராடணும், எதுக்கு நாம் உழைக்கணும், எதுக்கு நாம் படிக்கணும் அப்படிங்கிறது இல்லாமல் எல்லாத்துக்கும் ஜெபம். இன்றைக்கி ஒரு மிகப்பெரிய ஊழியக்காரரில் என்ன பண்ணுறாங்க தெரியுங்களா? நீங்கள் முழு பரீட்சையில் அதிக மதிப்பெண் எடுக்கணுமா, காணிக்கையோடு எங்களை வந்து பாருங்கள், நாங்கள் ஜெபம் பண்ணுனா நீங்கள் அதிகமான மதிப்பெண் எடுப்பீங்கன்னு சொல்லுவாங்க. தப்பு. படிக்கணும், படித்து இந்த கேள்விகளுக்கான பதிலை நம்முடைய ஞானத்தில் ஏற்றிக்கணும். அப்போ தான் நம்ம பரீட்சையில் பாஸ் பண்ண முடியும். ஜெபம் பண்ணுனா பண்ண முடியாது. அதைத்தான் சொல்கிறாரு. வெறுமனே விசுவாசம் வைக்காதீங்க, உங்கள் விசுவாசம் கிரியைகளில் வெளிப்படணும். நான் நல்லா படிக்கிற ஆண்டவரே, எனக்குள்ள நல்ல ஞாபக சக்தியை நீங்கள் கொடுங்க, நல்ல ஞானத்தை கொடுங்க, நான் பரீட்சையில் தேர்ச்சி அடையணும், எனக்கு நீங்கள் உதவி செய்யுங்க அப்படிங்கிற, நான் நல்லா படிச்சனாவே என் ஆண்டவர் என்னைய நல்ல விதமாக எனக்கு ஞாபக சக்தி கொடுத்து தேர்ச்சி பெற செய்வாருங்கிற விசுவாசம் அங்கே ஜெயம் பெறும்.
ஒரு மருத்துவர் இருக்கார், மருந்து கொடுக்கிறது என்னுடைய பணி, சுகமாக்குவது தேவனுடைய சித்தம், அவருடைய விசுவாசம். நான் சும்மா வந்தவனுக்கெல்லாம் ஜெபம் பண்ணிட்டு போக மாட்டேன், அவருக்கு மருந்து கொடுப்பேன். ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தை சொல்லி மருந்து கொடுப்பேன், அவன் சுகமாவான், ஆண்டவர் சுகப்படுத்துவார். அன்பானவர்களே, வெறுமனே கர்த்தருடைய வசனத்தை வாசித்து நான் ஜெபிக்கிறேன் எல்லாம் நடக்கும் என்று நினைச்சிட்டு இருக்காதீங்க. ஒரு நாளும் நடக்காது. கிரியைகள் தான் வேணும். வெறும் விசுவாசம் செத்ததாக இருக்கும். வெறும் விசுவாசம் செத்து போனதாக இருக்கும். அந்த விசுவாசத்தில் கிரியைகள் இருக்கணும். அப்போ தான் நாம் நீதி உள்ளவர்களாக இருக்க முடியும், கர்த்தருக்கு பிரியமானவர்களாக இருக்க முடியும். அன்பானவர்களே, வெறுமனே வேத வசனங்களை வாசித்து நான் அதன்படி நடக்கிறேன் என்று சொல்லாமல், வசனம் எப்படிப்பட்ட கிரியைகளை நம்மிடத்தில் எதிர்பார்க்கிறதோ, ஆண்டவர் எப்படிப்பட்ட கிரியைகளை நம்மிடத்தில் எதிர்பார்க்கிறாரோ அதை நாம் செய்து அவருக்கு பிரியமானவர்களாய் மாறணும். இன்றைய அனுதின உணவு என்கிற இந்த காணொளியின் வாயிலாக, ஊழியத்தின் வாயிலாக கர்த்தர் சொல்லுகிற வார்த்தை, ராகாப் கிரியைகளினாலே விசுவாசியானார், நீதிமானாக்கப்பட்டார். அப்போ நாம் எல்லோருமே நன்மை செய்வோம், நல்ல காரியங்களை செய்வோம், நன்மையானதை மற்றவர்கள் பிரயோஜனப்படும்படியாக செய்வோம். இந்த விசுவாசம் ஆண்டவர் நம்மீது வைத்திருக்கிற விசுவாசம். என் பிள்ளைகள் என்னுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிஞ்சு மற்றவர்களுக்கு நன்மை செய்வார்கள் என்கிற அந்த கடவுளுடைய விசுவாசத்தை நாம் நிறைவேற்றவர்களாக இருப்போம். நிச்சயமாகவே கடவுள் உங்களை ஆசீர்வதிப்பார். அன்பின் பரலோக பிதாவே, அருமையான நல்ல இந்த நாளுக்காக நன்றி. இந்த நாளை ஆசீர்வதித்து கொடுத்திருக்கிறீர், அதற்காகவும் நன்றி. உம்முடைய கிருபையினாலும் உம்முடைய இரக்கத்தினாலும் உம்முடைய மகத்துவத்தினாலும் மாட்சிமையினாலும் ஆண்டவரே, நாங்கள் வெறும் விசுவாசத்தோடு போய்விடாமல், வெறும் வார்த்தையோடு போய்விடாமல், கிரியைகளாய் செயல்களாய் மற்றவர்களுக்கு நன்மை செய்கிறவர்களாய் இருக்க நீங்கள் கிருபை பாராட்டுங்க. உங்கள் இரக்கம் என்றென்றைக்கும் எங்களோடு கூட இருக்கட்டும். இயேசு கிறிஸ்துவின் வழியாய் கேட்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன்.